ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், பீலா வெங்கடேசன் அப்படிங்கிறவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி இறந்து போயிருக்காங்க. அதனால் மக்கள் எல்லாம் அதிர்ச்சியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களோட வயது எத்தனை அப்படின்னு பார்த்தா ஒரு 56 வயசு தான் ஆகுது. அவங்க மிகச்சிறந்த ஒரு அதிகாரின்னு சொல்லலாம். கொரோனா பீரியட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய வழிகாட்டுதல்லாம் பண்ணி நல்ல ஒரு சேவை வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ திடீர்னு இறந்து போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அதிர்ச்சியாக இருக்காங்க. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் ரோபோ சங்கர் வந்து இறந்தார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே இந்த அதிர்ச்சியாக இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கை வந்து நீர் குமிழி மாதிரி யார் எப்போ இறப்பானே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. ரோபோ சங்கர் ஷூட்டிங்கில் இருந்தார், திடீர்னு வந்து இறந்துட்டார். இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இவங்களுக்கு வந்து தலைவலி வந்திருக்கு. என்ன தலைவலி அப்படி பார்க்குறாங்க. அப்போ தான் தலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டி வந்திருக்கு. அந்த கட்டி வந்து கேன்சருக்கு உண்டான கட்டி, அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து தீவிரமான ஒரு இது வந்து அவங்க வந்து இறந்து போயிருக்காங்க. இதனால் மக்கள் எல்லாம் வந்து சோகத்தில் இருக்காங்க. மிகச்சிறந்த ஆஃபீஸர் அப்படி இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருந்திருக்காங்க. அதனால் யாருக்கு எப்போ என்ன வரும்னே சொல்ல முடியாது. இருக்கிற தண்ணி வந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம நல்லது செய்வோம் அப்படின்னு நம்ம இருக்கிற தண்ணி நல்லது செய்வோம். யார் எப்போ அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே திடீர் திடீர்னு வந்து இறக்குறாங்க. திடீர் திடீர்னு நோய் நொடி வருது. அதனால் இருக்கிற வரையும் வந்து சந்தோஷமாக வந்து இருப்போம். யாரு கூடயும் சண்டை போடாமல் எல்லார் கூடயும் வந்து அன்பாக பண்பாக சந்தோஷமாக வாழ்க்கையை நம்ம வாழணும். வாழ்ந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா வாழ்ந்துட்டு வந்து எப்போவுமே வந்து இப்போ பூமி இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இவங்க நல்லவங்க, நல்லது செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வரையும் வந்து சந்தோஷமாக வந்து இருக்கணும். இவங்க இறந்து வந்து இவங்களுக்கு வந்து 2 மகள்கள், ஒரு மகள் வந்து வெளிநாட்டில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு மகளுக்கு மட்டும்தான் திருமணம் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இப்படி இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா மனிதரோட இறப்பு அப்படிங்கும்போது எப்போ எதுனே சொல்ல முடியாது. இப்போ அப்படி தான் யார் எப்போனே சொல்ல முடியாது. திடீர் திடீர்னு எல்லோரும் இப்படி இறந்து போய்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லாருக்குமே வந்து சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இருப்போம். யார் கூடயும் சண்டை போடாமல் யார் எந்த தப்பு செய்தாலும் சரி அதை வந்து மன்னித்து சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து நான் வந்து போட்டிருக்கேன்.
அதில் இன்னொரு வந்து செய்தி வந்து பார்க்க போகிறோம்.
மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க.
அது என்ன?
அப்படின்னா ஜெய்ப்பூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அஜ்மீர் இருக்க அந்த புஷ்கர் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. எல்லாருமே வந்து பார்க்கறதுக்கு போவாங்க.
நன்றி, வணக்கம்.
எல்லாருமே வந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து சுற்றி பார்க்க வந்து போவாங்க. அங்கே புகழ்பெற்ற கோயில்கள்லாம் இருக்குது. விஸ்வாமித்திரர் கோயில், 1000 வருஷம் தவம்புற விஸ்வாமித்திரர் குளம், அப்புறம் கோயில் நிறைய வந்து மலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் இப்படி நிறைய வந்து கோயில்கள் இருக்குது. மக்கள் பார்ப்பாங்க. அப்படி தான் ஒருத்தர் 2 நாளைக்கு முன்னால் வந்து போயிருக்காரு. அப்போ தான் வந்து பார்க்க போகும்போது ஹோட்டலில் வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து தங்கியிருக்காரு. திடீர்னு அவர் வந்து அந்த இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட்டுக்கு அவர் போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 5 அடி நீளமுள்ள கருப்பாக ஒரு பாம்பு வந்து இருந்து அதை கண்டு பயந்து அலறி ஓடி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா வனத்துறையை கூப்பிட்டு பிடிக்காங்க. கிட்டத்தட்ட அந்த பகுதியெல்லாம் காட்டுப்பகுதி அப்படின்னால கிட்டத்தட்ட ஒரு 5 அடி இருந்தது. எப்படியும் அந்த பைப்போடு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டாவது தளத்துக்கு வந்து வந்திருக்கு. ரெண்டாவது தளத்துக்கு வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த பாம்பை வந்து அதுக்கப்புறம் வந்து பிடிச்சிருக்காங்க. 5 அடி நீளம் உள்ள பாம்பா. ஒருவேளை அவர் வந்து எல்லோரும் மொபைல் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு அவர் வந்து டாய்லெட்டுக்கு போயிருந்தால் கண்டிப்பாக அவரை கொத்தியிருந்தால் ரொம்ப கஷ்டம். அது வந்து ஒரு நாகப்பாம்பு. ஆனால் அவர் வந்து பார்க்கல. நல்ல வேளை டாய்லெட்டுக்கு போனோன்னே இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லி நல்ல வேளை அவர் பார்த்தாரு, உட்காரல, அதனால் பிழைச்சாரு. அதனால் எப்போவுமே கொஞ்சம் கவனமாக இருங்க, எங்கே என்னாலும் வரும். ரெண்டாவது மாடிக்கு வந்து இவ்வளோ பெரிய பாம்பு வந்திருக்கே அப்படின்னு இருக்காங்க. காட்டுப்பகுதி, மலை பகுதி அந்த பக்கம், அதனால் எப்படியோ எங்கேயோ இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்புக்குள்ளே நுழைஞ்சி ரெண்டாவது மாடி இருந்திருக்கு. அதனால் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருங்க. உங்களை சுற்றி வர எப்போவுமே கவனமாக இருங்க. இந்த ரெண்டு சைக்கிளும் பிடிச்சிருக்கு அப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.